ரகுவின் மனைவி போன் வந்தால் எதிரில் பேசாமல் தனியாக எங்காவது போகிறாள். பேசியது யார் என்றும் சொல்வது இல்லை. இதனால் சமீப காலமாக ரகுவுக்கு தன் மனைவி மஞ்சு மேல் சந்தேகம். அதனால் அலுவலகத்தில் இருந்து அடிக்கடி வந்து மஞ்சுவுக்கு தெரியாமல் அவள் நடவடிக்கையை கண்காணிக்க ஆரம்பித்தான். இதனால் ஏகப்பட்ட கேள்வி கேட்டாள் மஞ்சு. சட்டை ஏன் இவ்வளோ வேர்வை, ஆஃபீஸ் ஏசி தானே, பைக் ஏன் இத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு என்று. இப்படி இவள் கேட்கும் கேள்விகளை தட்டு தடுமாறி சமாளித்து வைத்தான். இதனால் இவன் நிம்மதி கெட்டதுதான் மிச்சம். இப்படி எல்லாம் முயற்சித்தும் அவளை பற்றி எதுவும் அறிய முடியலை. எனவே தனியார் துப்பறியும் நிறுவனத்தை நாடினான். ஒரு வாரம் கழித்து துப்பறியும் நிறுவன அதிகாரி அவனை அழைத்தார். சார், நீங்கள் சந்தேகப்பட்டது உண்மைதான். உங்கள் மனைவி மஞ்சு நீங்கள் ஆஃபீஸ் போட உடனே கிளம்பி ஒருத்தரை தேடி போகிறாங்க. அவர் பின்னாடியே சுற்றுறாங்க. அவங்க யார் பின்னாடி சுற்றுறாங்கன்னு தெரிஞ்சால் சாக் ஆயிடுவீங்க. ஆர்வத்தையும் கோபத்தையும் அடக்க முடியாமல் சொல்லுங்க, அவன் யார் என்றான் ரகு. உங்கள் பின்னாடி தான் சார். சமீபமாக உங்கள் மனைவி கிட்ட உண்மை பேசாமல் நிறைய பொய் சொல்லியிருக்கீங்க. அவங்க உங்கள் மேலே சந்தேகப்பட்டு உங்களை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ரகுக்கு தன் தவறு உரைத்தது.